மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கங்கள் உரித்தாகட்டும். நாங்கள் தொடர்ச்சியாக கடந்த கால அரச பரீட்சை தாள்களுக்கு விடை காணும் விளக்கங்கள் கற்றுக்கொண்டிருக்கின்றோம். இன்றைய வகுப்பிலே 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற அரச பரீட்சையின் வினாத்தாள் ஒன்றுக்கு விடை காணும் விளக்கங்கள் கற்பிக்கப் போகின்றேன். அனைத்து மாணவர்களும் மிகுந்த கவனத்தோடு வகுப்பை பின்பற்றும்படி கேட்டுக்கொண்டு நான் வகுப்பினுள் நுழைகின்றேன். நாங்கள் நிறைய படிக்க இருக்கின்றது, ஆனபடியால் நாங்கள் கொஞ்சம் விரைவாக கற்றுக்கொண்டால்தான் பாடங்களை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதாவது பயிற்சித்தாளை விரைவாக முடிப்பதற்காக. ஏனென்றால் மொத்தம் 12 வருட அரச பரீட்சைத்தாள்கள் உங்களுக்கு பரீட்சைக்கு முதல் கற்பிக்க இருக்கின்றேன். வினாத்தாள் ஒன்றிலே 12, வினாத்தாள் ரெண்டும் சந்தர்ப்பத்தை பார்த்து செய்யலாம். வினாத்தாள் ஒன்றுதான் முக்கியம். ஏனென்றால் உங்களை பொறுத்தவரையில் பாடசாலையில் கற்பிக்கப்படாத ஒரு நுண்ணறிவு பாடப்பரப்பு இந்த வினாக்கள். அப்ப இந்த வினாக்களுக்கு விடை காணுவதற்கு ஓரளவு கூடிய கரிசனை செலுத்துறது நல்ல செயல் என நினைக்கின்றேன். இப்ப நான் உங்களை இந்த 2020ஆம் ஆண்டில் நடைபெற்ற இந்த பரீட்சைத்தாளில் உள்ள வினாக்களுக்கு விடை காணும் விளக்கங்கள் வழங்குகின்றேன், கவனியுங்கோ. கீழே தரப்பட்டுள்ள உருக்களை அவதானித்து 1, 2 ஆகிய வினாக்களுக்கு விடை தருக. கட்டத்தின் உள்ளே உள்ள சித்திரத்தைக்கு பெருமளவில் ஒத்ததாக வரையப்பட்டுள்ள சித்திரம் எது? அதாவது இங்கே கேட்கப்படுகின்றது, இந்த கட்டத்துக்குள்ளே இருக்கின்ற இந்த சித்திரத்தோடு இதிலே எந்த படம் பெருமளவில் ஒத்திருக்கின்றது என்பதை நாங்கள் கண்டு அதுக்கு கோடை போட வேண்டும். ஏனென்றால் சரியான விடையை தெரிவு செய்தார்கள் கோடிடுக என்று அறிவுறுத்தல் தாளில் தந்திருக்கும். அப்ப நாங்க இதில இந்த படத்தை அப்படி அதே போல ஒத்திருக்கின்ற படத்தை தெரிவு செய்வதற்கு மேலிருந்து கீழாக பார்ப்போம். முதல் இந்த பூ பகுதியை பார்ப்போம். இது சரி, இது சரி, இது பிழையாக இருக்கின்றது மகரந்தம். அப்படி நாங்கள் இந்த கீழ்ப்பகுதி கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது இந்த இலைகள் அமைந்திருக்கிற அல்லது இந்த தண்டு அமைந்திருக்கிற விதம் இந்த ரெண்டிலையும் சரியாத்தான் இருக்குது.
அடுத்ததுலேயும் சரியாத்தான் இருக்குது. அப்ப தண்டு சரி. அப்ப இலைகளை பார்ப்போமா இருந்தால் மேலே இருப்பது வலது பக்கம், கீழே இருப்பது இடது பக்கம். இது மேலே இருப்பது வலது பக்கம், கீழே இருப்பது இடது பக்கம். இது மேலே இருக்கிறது இடது பக்கம். அப்ப இதுவும் பிழை. அப்ப முதலாவது விடைதான் பொருத்தமானது. இது கற்புலன் ஆற்றல், அதாவது கண்ணால பார்த்து விளங்கி விடையளிக்கிறது. இனி அடுத்த கேள்வி. இதே அறிவுறுத்தலின்படி இரண்டாவது வினாவுக்கும் விடை காண் விளக்கம் காண முயற்சிப்போம். ஒரு ஏஐ ஒத்த ஓருருவை பெறுவதற்காக ஒரு பியில் செய்ய வேண்டிய மாற்றங்களின் எண்ணிக்கை கேட்கப்படுகின்றது. ஏ போன்ற ஒரு உருவை பியில பெறவேணுமாயிருந்தால் ஒரு பியில என்ன மாற்றம் செய்ய வேண்டும்? அப்ப நாங்க ஒரு பியில தான் மாற்றம் செய்யணும், கவனமாக இருக்கணும். ஒரு பியில் செய்ய வேண்டிய மாற்றங்களின் எண்ணிக்கை ஏயில் அல்ல, ஒரு பியில செய்ய வேண்டிய மாற்றங்களின் எண்ணிக்கையைத்தான் நாங்கள் கணக்கிட வேண்டும். அப்ப மேலே இருந்து பார்ப்போம். இதுல பார்த்தா இந்த குமிழி இங்கே இல்லை. அப்ப அது ஒரு மாற்றம் செய்ய வேண்டும். முதலே உங்களுக்கு சொல்லி போட்டேன், பியில தான் மாற்றம் செய்ய வேண்டும். அடுத்ததாக கீழ் நோக்கி போகல இந்த சுவிட்ச் ஆளி, இந்த ஆளியிலே ஒரு மாற்றம் செய்யணும். பிறகு இந்த ஸ்பீக்கர், இந்த ஸ்பீக்கர்ல மாற்றம் செய்ய வேண்டும். அந்த தான் செய்ய வேண்டியிருக்கு. அப்போ 1 2 3 மாற்றங்கள் செய்ய வேண்டும். ஆகவே இரண்டாவது விடை பொருத்தமானதாக இருக்கின்றது. இனி நான் அடுத்த வினாவுக்கு இந்த பக்கத்துல இருக்கிற இறுதி வினா, இரண்டாவது இந்த முதல் பக்கத்துல 3 வினாக்கள் இருக்கின்றன. இந்த மூன்றாவது வினாவுக்கு விடை காண முயற்சிப்போம். இது மூன்றாம் நாலாம் பக்கம் நாலாவது வினா அடுத்த பக்கத்துல இருக்கு. அதுக்கும் இந்த அறிவுறுத்தலை பின்பற்றோடும். 3 4 ஆகிய வினாக்களின் கட்டத்தினுள் உள்ள தொகுதியுடன் சேர்ப்பதற்கு மிக பொருத்தமான உரு எது என்று கேட்கப்படுகின்றது. அப்ப நாங்க இந்த உருக்களை பார்வையிட்டால் முதலாவது இந்த கட்டத்தில் இருக்கிற உருக்களை பார்த்துவிட்டு அதோடு அந்த உள்ள தொகுதியுடன் சேர்ப்பதற்கு இந்த தொகுதி இந்த இதுல உள்ளவையோடு சேர்க்கக்கூடியது எது பொருத்தமானது என பார்க்க வேண்டும். அதாவது மிருகங்களை பார்க்கிறோம். இது ஒரு நரி, 4 கால்களை கொண்டதாக இருக்கின்றது. சிங்கம் 4 கால்கள், இது ஆமை 4 கால்கள். அப்ப இதுல இந்த மாதிரியான தொடர்பை பார்த்தால் இந்த குதிரை தான் தொடர்பாக இருக்கின்றது. மீன் என்பது நீர்வாழ் உயிரினம், சிலந்தி என்பது பூச்சி இனம். ஆனா இதுல இது கூடுதலாக பொருந்துகிறது குதிரை. ஆகவே கேள்விக்கான விடை குதிரை என்பது ஆகும்.